காத்து வேற போச்சே. இந்த காத்து அடிச்சு குடிக்க எவனாவது கிடைச்சானா பரவாயில்ல. எந்த இளிச்ச வாயினும் வேற வரல. நமக்கு வேற காத்தே அடிக்க தெரியாது.
டே தம்பி, அங்கே ஒரு வாழைப்பழம் திருடிட்டு வந்தே, அந்த பழம் எங்கடா?
சொல்லுண்ணே.
பசிக்குது, எனக்கு கொஞ்சம் குர்றா.
இருந்தா தர்றேன்.
டே குர்றா குர்றா ஏன்டா?
டொய் டொய் இந்தாண்ணே. அண்ணா நல்லா
டே தம்பி, ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு காத்தடிக்கிற.
சொல்லுண்ணே. ஆமாண்ணே, அந்த பொண்ணு அடிச்சா ஏறுமா? நாம செத்த அடிச்சு கொடுக்கலாண்ணே.
அப்பா எப்படியோ ரெண்டு இளிச்ச வாயினுங்க கிடைச்சிட்டானுங்க. அவனுங்களை வச்சு அப்படியே காத்தடிக்க வைக்க வேண்டியதா.
நாங்க காத்து அடிப்போம், விட்ட உன்னை சேர்த்து அடிப்போம்.
தம்பிங்களா, டே நீங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு அழகா வாட்ட சட்டமா இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் எனக்கு காத்தடிச்சு கொடுக்குறீங்களா?
என்னது தம்பியா?
ம்.
என்னை பார்த்தா உனக்கு தம்பி மாதிரி தெரியுதா?
அதானே என்ன தம்பின்னு சொல்லி இருந்தா கூட பரவாயில்ல. எங்க அண்ணன் இந்த ஊர்லயே பாதி பேர்த்துக்கு ராக்கெட்டை விட்டுட்டு மீதி பேர்த்துக்கு ஜாக்கெட் போறதுக்கு வெயிட்டிங்ல இருக்காரு. அவரை போய் தம்பின்னு சொல்லிட்டிய.
ஏய் என்னடா கண்ணு கோச்சுக்கிற? இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு சின்ன பசங்களா இருக்கீங்களா, அதனாலதான் தம்பின்னு கூப்பிட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
என்னது அண்ணனை தம்பின்னு சொல்ற, என்னை கோச்சுக்காதடா கண்ணுன்னு சொல்ற. என்னை பார்த்தா இப்படியும் எங்க அண்ணனை பார்த்தா அப்படியும் தெரியுதா உனக்கு?
ஐயோ அப்படி இல்லடா, நீங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு கட்டிலங்காளைங்க மாதிரி இருக்கீங்க, அதனால அப்படி சொன்னேன் தம்பின்னு.
ஆஹா ஆஹா, நம்மளை கட்டலுங்காலன்னு சொல்லிட்டாளே.
அண்ணா நாம ரெண்டு பேரும் கட்டுன காலைங்கன்னு அவளுக்கு தெரியல.
ஏ டே நீ சும்மா இருடா. பாப்பா ஆசைப்படுது, பாப்பாவுக்கு ஏதாச்சும் உதவி பண்ண. பாப்பா உனக்கு முன்னாடி அடிக்கவா இல்லை பின்னாடி அடிக்கவா?
நான் முன்னாடி அடிக்கிறேன், நீங்க வந்து பின்னாடி அடிங்க.
யோ என்னையா விட்டா ரெண்டு பேரும் ஓவரா பேசுறீங்க. முன்னாடி பின்னாடி அடிச்சு அப்படியே அடிச்சு அடிச்சு பெருசா வெடிச்சிட போகுது. பார்த்து பக்குவமா அடிங்க.
பாப்பா நாங்கள் அடிக்கிறதுல கில்லாடி. நாங்கள் அடித்தா கிளியாம வெடிக்காம அப்படியே அடிப்போம். நாங்கள் அடித்தோம்னு வச்சுக்க கொஞ்சம் கொஞ்சமாக உப்பிட்டு தான் வரும்.
சரி அடிங்க பார்க்கலாம்.
எங்க அண்ணன் காத்து அடிக்கிறதுல இந்த ஊர்ல ஆள் என்னால் அழகு ராஜா. கல்யாணமான பொம்பளைங்களா இருக்கட்டும், வயசுக்கு வந்த பொண்ணுங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சைக்கிளுக்கு காத்து அடிக்கணும்னாவே எங்க அண்ணனுக்கு தான் போன் போட்டு கூப்பிடுவாங்க.
சொல்றா சொல்றா அண்ணனோட புகழ.
அப்பேற்பட்ட ஆளு கரூர்ல போய் ஒரு ஸ்கூட்டியை வாங்கிட்டு வந்தாரு. அன்னையோட இந்த காத்தடிக்கிற வேலையே விட்டுட்டாரு. அந்த ஸ்கூட்டியே அடிக்கிறாரு.
யோ
ஆமா
அண்ணா, இதை படுக்க வச்சு அடிக்கலாமா இல்ல நிக்க வச்சு அடிக்கலாமா?
யோ
பாப்பா எப்படி விருப்பப்படுதோ அப்படியே அடிச்சிடலாம்.
யோ என்னையா விட்ட ரெண்டு பேரும் ஓவரா பேசுறீங்க. அப்படியே மூஞ்சில ஒரு அப்பு விட்டேன்னு வச்சுக்கோ, வாய் ரெண்டு வெத்தலை பாக்கு போட்டு ஜாக்கிரதை.
நாங்க ஆளுக்கு ஒரு குத்து விட்டோம்னா உன் வயிற்றுல 6ஆம் மாசத்துல அணக்கொண்டாவே போட்டுரும், பரவாயில்லையா?
மூஞ்சி. ஏய் அடிங்க ஓட்ட வாயா.
நாங்க இப்ப என்ன தப்பா சொல்லிட்டோம்? சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் இருந்தா நிக்க வச்சு அடிக்கலாம், இல்லைன்னா படுக்க வச்சு அடிக்கலாம்னு சொன்னோம்.
அட கண்ணு தெரியாது குருட்டு கபோதி, ஸ்டாண்டோட தான் நிக்குது அங்க பாரு நல்ல கண்ணா
இருக்குதா? நான் பார்க்கல, போக்கஸ் வெளிச்சம் ஜாஸ்தி.
டே தம்பி, நீ மேலே பிடிச்சிக்கோ, நான் கீழே அடிக்கிறேன்.
இருக்கு இருக்கும். எப்படியோ புடிச்சு அடிச்சு தொலைங்கடா. புடிடா போய் புடிச்சு அடிடா மந்தி மாடு.
அண்ணா விடுண்ணா, நான் அடிக்கிறேன்.
நல்லா
புடிடா நீ அங்க. ஆ அடி. ஏய் இவன் அதுக்கு லாக்கி பட்டு வரமாட்டான் போல இருக்குடா.
நீ புடிண்ணா, நீ சரிப்பட்டு வரமாட்டான்.
ஆ நீ தான் அதுக்கு லாக்கி. அடி நல்லா அடி, குமிஞ்சு குமிஞ்சு அடி. ஏய் அங்க அடிடா. ஆ ஆ
பாப்பா பாப்பா, அடிச்சு அடிச்சு எல்லாம் களைச்சு போச்சு. இனிமே நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
யோ ஒன்னு கடிச்சியா இல்ல ரெண்டு கடிச்சியா?
சி, என்ன பொம்பளடாவ இப்படி நடு ரோட்டில் ஒரு வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு எவனாச்சும் 1க்கு 2க்கு போவானா?
அப்படி கேளுண்ணே, இந்த அப்பதான் இந்த டோப்பா மண்டிக்கு உரைக்கும்.
ஏய் போட டுபா குருமண்டையா, ஒரு வீலு காத்தடிச்சா இல்ல ரெண்டு வீலு காத்தடிச்சான்னு கேட்டேன்டா. ஆம்லெட் வாயா.
ஆடா அப்படி சொன்னையா, நான் எப்படி நினச்சிட்டேன்.
நீ எப்படியோ நினைச்சுக்கோ, எனக்கு டைம் ஆச்சு, நான் வரேன். நீங்க காத்தடிக்க வேணாம், ஆணி புடுங்க வேணாம்.
பார்த்தியானே நம்ம தலைவிதிய, அவ பாட்டுக்கு ரோட்ல வந்து நின்னா நம்மளை காத்தடிக்க சொன்னான். இப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாலும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா. இப்ப நம்ம என்ன பண்றது அண்ணா?
அவன் ஊரையும் சொல்லலை பேரையும் சொல்லலை. எப்பட்றா எப்பட்றா?
ஆமா, நீ பெரிய டிஎஸ்பி துரைசிங்க நினப்பு. இது மொத சீன்ல உன்னை லவ் பண்றதுக்கு உனக்கு தான் ஊர்ல எஸ்ஐன்னு ஒரு பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த மரியாதை நீ ஏன் கெடுத்துக்க போல இருக்குத. அவ போனா போயிட்டு போறா, வா நாம போய் கோழி குண்டு விளையாடலாம். கோழி குண்டு.
சரி வாடா போல.